மீனராசிக்காரங்க, இந்த மீனராசி அப்படிங்கிறவங்க எத்தனை ராசிகள் பக்கத்தில் இருந்தாலும் தனித்துவமாக தெரியக்கூடிய ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். பல கஷ்டங்கள் அவங்களோட சின்ன வயசுலேருந்து, இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு 30-40 வயசு இருக்குது அப்படின்னா உங்களோட சின்ன வயசுலேருந்து நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தது கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய வீட்டில் சின்ன வயசுலேருந்தே வறுமையை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. நிறைய இடத்துல சாப்பாட்டுக்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிற சுச்சுவேஷனை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் தான் அப்படின்னாலும் உங்களுக்காக யாராவது ஒருத்தர் வருந்தி அவங்க வந்து செயல்பட்ட விஷயத்தை நீங்கள் கண்ணார பார்த்துருப்பீங்க. அதே உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது அவங்க உடம்பை வருத்தி உங்களை வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு நிலைமையெல்லாம் வந்து உண்டாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது, பக்கமாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயமும் நடந்திருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு சமீப காலத்துக்கு முன்னாடி சின்ன ஒரு விஷயம் நடந்திருக்கும். அது வந்து உங்களுடைய மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இருந்திருக்கலாம், மிகப்பெரிய ஒரு துக்க செயலாகவும் உங்களுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்கலாம். அந்த துக்கம்லாம் இனிமேல் தூர போட்டுடலாம். இதுக்கு மேலே அந்த துக்கம்லாம் உங்களுக்கு வரவே வராது. இனி வரக்கூடிய காலங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும்தான். இனிமேல் துக்கமே கிடையாது. இனிமேல் சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும்தான் வரப்போகுது. அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் வந்து தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் கொடுத்துருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவரோட நம்பர் கான்டாக்டில் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து நீங்கள் ஃபோன் மூலமாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ இந்த மீனராசிக்கு வரலாம். இந்த மீனராசியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி சார், இந்த மீனராசி அப்படிங்கிறவங்க ஒரு தனித்துவமான ராசி. இந்த மீனராசியை தூக்கி தள்ளி வச்சிடலாம். இந்த ராசியை விட்ட நார்மலாக ஒரு மனுஷன் வந்து எல்லா ராசியில் இருக்கிற மனுஷன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு சின்ன கஷ்டத்தை சந்தித்தான் அப்படின்னா அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவனுக்கு வந்து மேலே வந்துட்டு அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏதாவது ஏற்பட்டிருக்கும், கொஞ்சம் இறங்கி இறங்கி ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மீன ராசிக்கு மட்டும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு சார். கஷ்டப்பட்டால் கஷ்டப்பட்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. எப்போ தான் அந்த கஷ்டங்கள் சரியாகும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் நீங்கள் வந்துருப்பீங்க. சமீப காலமாக ஒரு 30 வருஷமாலாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயத்தெலாம் நான் வந்து பார்க்கல சார். ரொம்ப பெரிய சந்தோஷத்தெல்லாம் நான் வந்து அனுபவிக்கலை. நான் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்கேன், நல்லது செஞ்ச அத்தனை பேர் துரோகம் தான் நினச்சிருக்காங்க. என்கிட்ட நல்லா வாங்கிட்டீங்கன்னா அந்தாண்ட போயிட்டு என்னை பற்றி திருப்பி தப்பு தப்பாக பேசுகிறான். இது வெளியே தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா சொந்தத்துலேயே அப்படி இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கே நான் செஞ்சேன் அப்படின்னாலும் அவங்க வந்து பார்க்கும்போது திருப்பி எங்கடா நீ செஞ்ச அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. எவ்வளோ தான் நான் பண்ணுறது, என்ன பண்ணாலும் ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருக்குது. அவங்க வந்து என்கிட்ட டைரெக்டாக பேசல அப்படின்னாலும் எனக்கு அந்த விஷயம் வந்து தெரியுது, அவங்க வந்து என்னை வச்சுக்கல அப்படிங்கிறது தெரியுது. நிறைய இடங்கள்ல இந்த நம்பிக்கை துரோகத்தையும் ஒருத்தருக்கு பண்ணி அவங்க வந்து திருப்பி நம்மளுக்கு எந்த ஒரு நன்மையும் நினைக்காததையும் நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க நன்மை நினைக்கலாலும் பரவாயில்ல, உதவி பண்ணலாலும் பரவாயில்ல, நம்மளை பற்றி அந்தாண்ட போய் பேசாமல் இருந்தாங்களா போதும் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து தோணும் சார். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி வந்து மீனராசிகள் இருந்திருக்கும். சரி சார், இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எவனோ நம்மளை என்னமோ நினச்சிட்டு போகிறான் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் சார், தொழிலில் போய் ஏதாவது இறங்கணும் அப்படின்னா ஒன்று போட்டிக்கு வந்துடுறாங்க, இல்லையா தொழில் பண்ணுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. ஒரு தொழிலுக்கு உதவி பண்ணலாலும் பரவாயில்ல, அதை பற்றி திட்டாமல் இருந்தாவது பரவாயில்ல, ஃபேமிலியில் அதுக்கும் விட மாட்டேங்கிறாங்க. வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலே இருக்கிறவன் நம்மளை வச்சு செய்கிறான் சார்.
நிறையா பேர் இந்த வச்சு செய்கிறான்னு சொன்னது ஒருத்தர் கமெண்ட்ல கூட போட்டாங்க, புனிதமாக பேசுங்க, ரொம்ப இதாக பேசுங்க சார், இது வந்து நார்மல் நம்ம வந்து நியூஸ் ரீடர் தான், அப்படியே ரொம்ப சாமியாருங்க ரேஞ்சுக்கெலாம் கிடையாதுங்க, அந்தளவுக்கு புனிதமாக பேசுகிற அளவுக்கும் நம்ம பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ அதனால் நான் காமனாக நார்மல் ஸ்லாங்கில் பேசுகிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த தொழிலில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மற்றவனுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ மீனராசிக்கு இருக்க போகுது. இந்த மீனராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாக சில பண கஷ்டங்கள் வந்து மாட்டியிருப்பீங்க. நான் ஒன்றே நீங்கள் இல்லை சார் கடன்லாம் எதுவும் இல்லை அப்படின்னாலும் உடனே பேங்க்லேயாவது நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க, இல்லை மாட்டு கடன் இந்த மாதிரி ஏதோ சின்ன கடனாவது வந்திருக்கும். ஸோ அதெல்லாம் அடைக்கக்கூடிய கடனாக தான் இருக்கும். அது என்றைக்கா இருந்தாலும் பேக்கப் இருக்குது சார், அது வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு ரிஸ்க் இல்லாத லைஃப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு ராசி இந்த மீனராசி. சார் 4 பேர் நல்லா இருக்கானா பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்லாம் ஆசை இல்லை சார். ஓரளவுக்கு நல்லா பணம் இருந்துக்கிட்டு கடன் இல்லாமல் 3 வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு அருமையான இடம், செய்யறதுக்கு அருமையான தொழில், உள்ளூரில் நம்மளோட தொழில், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு டெய்லி வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு அப்படியே ஹாப்பியாக கடன் இல்லாமல் சந்தோஷமாக உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு நம்ம இருக்கணும் சார், இதே எனக்கு ஆசை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இருப்போம். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடியவங்களில் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரிஸ்க் ஃபேக்டரே இருக்காது. அதிக பணம் போட்டு நான் லாக் ஆகணும்னு அவசியம் இல்லை, அதிகமாக கடன் வாங்கி லாக் ஆகணும்னு அவசியம் இல்லை, பெரிய விஷயத்தில் வந்து மாட்டணும்னு அவசியம் இல்லை. பெரிய இதெல்லாம் கையை வைக்கிறது என்றைக்குமே நீங்கள் யோசிப்பேன். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களாம் ஈஸியாக போய் கையை வச்சுருவாங்க. பெரிய லேண்ட் பிஸ்னஸ் பண்ணலாம், பெரிய அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு போயிடுவாங்க. நீங்கள் பெரிய இப்போ பணக்காரராகவே இருந்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள்ட்ட கையில் அந்த அளவுக்கு வலுவான பணமே இருந்தாலும் பெரிய விஷயத்தில் போகிறதுக்கு யோசிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டருங்கிறது பிடிக்காத ஒரு விஷயம். சிலர் இந்த ராசியிலேயே சிலர், இப்போ நான் சொல்கிறதுல வந்து 80% இருக்குன்னா சிலர் 20% இருப்பாங்க, மோதி பார்க்கலாம் என்ன ஆகிட போகுது அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. அந்த தனிப்படையான ஜாதகம் பார்த்தா தான் நீங்களே யார் அப்படிங்கிறது தெரியும். மீனராசிங்கிறது ஒரு ஓவரால் பலன். உள்ளே போனீங்கன்னா நிறைய இருக்குது, அதாவது லக்கினம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களை வந்து மேலே தூக்கி கொண்டு வரும். சனி பகவான்லாம் உங்களுக்கு வந்து நிறைய கற்றுக் கொடுத்துட்டு போவார். அதே மாதிரி கேது பகவான்லாம் உங்களுக்கு வந்து என்னடா இப்படி வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு அப்படியே செஞ்சு விட்டு இப்படி தான் இருக்கணும் லைஃப் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி நல்லா மிரட்டி விட்டு போயிடுவார். ஸோ அதே மாதிரி அது எதுவுமே வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பண்ணிச்சா பின்னாடி எதுவும் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாது. அதே மாதிரி நிறையா விஷயங்களில் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறது இந்த சுக்கிரன்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும். கேது திசை ராகு திசையெல்லாம் உங்களுக்கு நல்ல பயத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் உங்களோட லைஃப்பில் வந்து நடந்திருக்கும். படபடப்புகளை ஏற்படுத்துறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு நினைப்புகளை கொடுத்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கை கொடுத்தாலும் ஒருத்தருக்கு போய் துரோகம் பண்ணணும் அப்படின்னா பண்ண மாட்டாங்க. மனசார கூட உங்களுக்கு துரோகம் பண்ணவனுக்கு நீங்கள் துரோகம் நினைக்க மாட்டீங்க. கோவம் வரும், திட்டுவீங்க, கண்டபடி அசிங்க அசிங்கமாக கூட பேசிடுவீங்க, கேவலமாக கூட திட்டிப்பிடுவீங்க. ஆனால் மனசளவில் அவன் நல்லா இருக்குண்டா, ஏதோ ஒன்று போய் தொலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உள்ளே ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்.
அவனை பற்றி உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, உங்களை பற்றி அவங்ககிட்ட போய் பேசுவாங்க. அந்த நடுவில் இருக்கிற மீடியேட்டர் இந்த மாதிரி நடுவில் வராங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அப்பாவின்னே சொல்லலாம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் ஒரு வகையான ஒரு அப்பாவிகள். ஒரு வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி ஒரு குழந்த மாதிரி இருப்பாங்க. அம்மா வந்து எது சொன்னாலும் நம்பிக்கிட்டு, இப்போ நம்ம பாட்டிலாம் அங்கே இருக்காங்கன்னா எப்படி குழந்த மாதிரி நம்பிட்டு இருக்காங்க, அது மாதிரி உங்களை வந்து மற்றவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு உன்னதமான ராசி, ஒரு புனிதமான ராசி. பாலில் ஒரு பால் வெள்ளையில் ஏதாவது ஒன்று போட்டோன்னே கலர் மாறுதில்ல, அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு வெள்ளை நிறம் கொண்ட ஒரு பால் மாதிரி ஒரு ராசி இந்த மீனராசி. சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார், நான்லாம் அயோக்கியம் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு தெரியாது சார், உங்களை விட ரொம்ப கிரிமினலான ஆளுங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்களாம் அது குழந்தை அப்படிங்கிற அந்த அளவுக்கு தான் இருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு உன்னதமான ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து சார் நிறைய பேர் கேட்பாங்க, லாட்ரி அடிக்குமா, கவர்மெண்ட் வேலைக்கு போகணுமா சார்? இது எல்லாமே கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற நேரம் இருந்தது அப்படின்னா கவர்மெண்ட்டோட பணமாவது ஏதாவது உங்கள் கைக்கு வந்து நீங்கள் கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது. இல்லைனா கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாமாவது நீங்கள் எழுதிருப்பீங்க. இது வந்து அந்த கவர்மெண்ட் வேலையோட சம்மந்தப்பட்டது. ஸோ ஓகேவா? இது இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க லாட்ரி அடிக்குமாலாம். இதெல்லாம் நம்பிக்கையிலேயே மோசமான ஒரு நம்பிக்கை. அதை ஜாதகத்தோடு நீங்கள் மேட்சே பண்ணாதீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பற்றி கேட்குறீங்க, குழந்தைங்களோட கல்வி பற்றி கேட்குறீங்களா, ஜாதகத்தை பார்க்காதீங்க. அது டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் சொல்லிடுறேன். ஓகேவா? இது எல்லாமே டாக்டர் பார்க்குறதோ இல்லை குழந்தைங்களோட படிப்புக்கெல்லாம் நீங்கள் அவங்களோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி படிக்க வைக்கிறதா மெயின். இது எல்லாமே செல்வ செழிப்போடு இருக்கிறது. அடுத்து நீங்கள் என்ன ஸ்டெப் எடுக்கணும், இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்கிறத மட்டும் தான் ஜாதகத்தில் பார்க்கணும். ஸோ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்து நீங்கள் எடுக்கக்கூடியது அதிக பணம் போட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நீங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி வாகன போக்குவரத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நேரம். புதிய நிலம், புதிய வீடு, புதிய சொத்து மதிப்புலாம் வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பார்ட்னரோடு சேர்ந்து வாங்குறீங்க அப்படின்னா மீனராசிக்கு ஓரளவுக்கு பார்ட்னர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. இருந்தாலும் தனிப்பனியான ஜாதகம் பார்த்து உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் ஓகே ஆகுமா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மாதம் ஒரு தடவை அல்லது வாரம் ஒரு தடவை போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. அந்த கோவிலில் இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு உணவோ இல்லை ஏதோ ஒன்று கொடுத்துடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சராசரியான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் மீனராசி. திடீர்னு ஹை படிக்கிறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது, திடீர்னு லோ பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓரளவு கரெக்டாக போயிட்டே இருக்கும். அதில் சில தசாபுத்திக்கு மட்டும் டக்குன்னு கீழே தள்ளி விட்டு ஏதோ ஒன்று இது பண்ணியிருக்கும். நிறைய பேர் சில இழப்புகளையும் சந்தித்து தான் நீங்கள் வந்து வெளியே வந்திருப்பீங்க. அந்த இழப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் சில சில இழப்புகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. கடந்த சில மாதங்கள் வருடங்களுக்கு முன்னாடியே வந்து சில நஞ்சு பொருட்களால் நீங்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். ஏதோ உணவு சம்மந்தப்பட்டது, இல்லை பாம்பு சம்மந்தப்பட்டது, இல்லை பூச்சி கடிச்சது, இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன நஞ்சுகளால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டு மறுபடியும் அதில் வந்து மீண்டு உடல் ஆரோக்கியமாக மறுபடியும் வந்திருப்பீங்க. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனை அதிகமாக வணங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் கண்டிப்பாக வந்து மீனராசிக்காரங்க பெருமாளை வணங்குங்க, அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்க அம்மன் வடிவில் இருக்கிற துர்க்கை அம்மனை வணங்குனீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு நீங்களுமே ஃப்ரீ டைமில் அப்பப்போ சொல்லுங்கள். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து கை கொடுத்து காப்பாற்றும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை.
ஸோ குலதெய்வத்துக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு உங்களோட குலதெய்வத்தை வழிபடுங்க. அது ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹைப்பு பவர் கொடுக்கும். நீங்கள் எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கு முன்னாடி கடவுள் போய் நின்று அது வந்து ரொம்ப நன்மை கொண்டு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்களுக்கு லக்கு அப்படின்லாம் ஒன்று தனியாக கிடையாது. இவங்க மீனராசியில் பிறக்கிறதே ஒரு பெரிய லக்கு தான். சார் மீனராசி பற்றி இவ்வளோ சொல்லிட்டு லக்குங்கிறீங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படிம்பீங்க. மீனராசி மாதிரி ஒரு உன்னதமான ராசி வேறு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன தடங்களை மீறி நீங்கள் செஞ்சிருவீங்க. மற்ற ராசிக்காரர்கள்லாம் எத்தனை தடை வந்தாலும் இங்கே வந்து பார்த்துட்டு ரிஸ்க்குன்னு வேண்டாம்னு விட்டுருவாங்க. ஆனால் இந்த மீனராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய தடை வந்தாலும் அடிச்சு உடச்சி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய வாழ்க்கையிலும் உங்களுக்கு அந்த மாதிரி நன்மைகள் நடக்க போகுது. எல்லா விஷயத்தையும் அடிச்சு சும்மா தூள் கிளப்பிட்டு பண்ணுங்கள். அதிக முதலீடு போட்டு தொழில் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் விஷயம், வாகன விஷயம், இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இனிமேல் வாகனம் வாங்கக்கூடிய நேரமும் இருக்குது. நிறைய ஒரு சொத்து மதிப்புகள் வாங்கக்கூடிய நேரமும் அமைய போகுது. ஸோ அதனால் அதெல்லாமே பார்த்து டாக்குமெண்ட் விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு நில அளவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். பூர்வீக சொத்து விவகாரத்தெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சாட்டிஸ்ஃபையாக ஆகிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ பூர்வீக சொத்து விவகாரம் ஏற்கனவே ஒன்று இருந்துகிட்ருக்கும். அந்த விஷயத்தெல்லாம் இப்போ உடனடி முடிவுலாம் கிடைக்காது. பொறுமையாக தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணாமல் அது இதையும் பண்ணி பெரிய சிக்கல்லையும் மாட்ட வேண்டாம். கேஸு கீசுன்னு அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அதே மாதிரி விட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வரது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மீனராசிக்காரர்களை ஏமாற்றவும் முடியாது. இதுக்கு முன்னாடி ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அதில் வந்து லாபத்தை தான் வந்து நீங்கள் எடுப்பீங்க. ஸோ இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டது சொல்லியாச்சு. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.